ஒரு மனுஷன் உசுரோட இருக்கும்போது அவனை கண்டுக்கிறதே கிடையாது. கழுதையிலையும் கேவலமா நம்ம பார்ப்போம். அவன் செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு 1008 சடங்குகள் பண்ணணும்னு நம்ம நினைப்போம். அது எல்லாமே அவன் ஏத்துக்குவான்னு நினைக்கிறீங்களா? இந்த சடங்கை பண்றதுனால நம்மளுக்கு மன திருப்தி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல தங்கம். எந்த உறவா இருந்தாலும் சரி சாமி, அவங்க உயிரோட இருக்கும்போது காசு பணம் கொடுத்து உதவணும்னு இல்ல தங்கம். காசு பணம் கொடுத்து தான் ஒருத்தரை வந்து நம்ம திருப்திப்படுத்தணும்னு கிடையாது. எவ்வளவு ஒரு கஷ்டத்துல இருந்தாலும், எவ்வளவு ஒரு துன்பத்துல இருந்தாலும் நீங்க ஆறுதலா நாலு வார்த்தை பேசி பாருங்களேன். கொஞ்சம் அவங்க கிட்ட சிரிச்சு பேசி பாருங்க தங்கம். உண்மையிலேயே அது மாதிரி அவங்களுக்கு ஆறுதல் எதுவுமே கிடையாது தங்கம். இந்த உலகத்துல பணத்தால எல்லாத்தையுமே வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே சொல்றேன், பணத்தால சில உறவை விலைக்கு வாங்கலாம், உறவுக்குள்ள இருக்கிற அந்த உரிமையை விலைக்கு வாங்க முடியாது தங்கம். இருக்கிறது கொஞ்ச காலம் சாமி. அன்பு, பாசம், புன்னகை இத பூரா பரிசா கொடுத்துட்டு போவோமே தங்கம். உறவுங்கிறது ஒரு புத்தகம் தங்கம், தவறுங்கிறது ஒரு பக்கம். ஒரு பக்கத்துக்காவண்டி ஒரு புத்தகத்தை வீணாக்கிறாதீங்க சாமி.
அப்படி வீணாக்கப்பட்ட புத்தகங்களா வயதானவங்க நிறைய பேர் மீட்கப்பட்டு நம்ம கங்காரு கருணை இல்லங்கள்ல இப்ப பத்திரமா வாழ்றாங்க. அன்பு, பாசம், புன்னகை இதை பூரா பரிசா கொடுக்கணும்னு விரும்புறீங்களா? வாங்க நம்ம கங்காரு ஆதரவு பெற்றோர் இல்லங்களுக்கு.